ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழைக்காலம் வந்துருச்சு. அதனால அதாவது கார்த்திகை மாதம் வந்துச்சுனாலே கண்டிப்பாக காளான் முளைக்கும். நம்ம ஊர் கிராமம் அப்படிங்கிறதுனால தோட்டங்களில் கண்டிப்பாக காளான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஐப்பசி மாதம்தான் பிறந்திருக்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில், இது தோட்டத்தில் இல்லாமல் தோட்ட இடம்தான் நம்ம வீடு வச்சுருக்கிறது. எங்கள் வீட்டு பக்கத்தில் வாட்டர் ஆப்பிள் செடி மூட்டிலேயே நிறைய காளான் முளைச்சிருந்துச்சு. அப்போ தான் அழகாக மொட்டு மொட்டாக வந்துருந்துச்சு. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹா, நிறைய காளான் வந்திருக்கு. அப்போ தான் முளைச்சி மொட்டு, அதாவது மண்ணிலேருந்து அப்போ தான் வெடித்து நிறைய வந்துருந்துச்சு. அப்போ ரொம்ப சந்தோஷமாக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் பக்கத்தில் போய் பார்க்கக்கூடிய நேரத்தில் தான், அதாவது தோண்டி பார்க்கக்கூடிய நேரத்தில் தான் இது வந்து ஒரிஜினல் காளான் கிடையாது. அதாவது காட்டு பேக்காளான்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் நாங்கள் இதை பேக்காளான்னு சொல்லுவோம். இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அது ரொம்ப விஷம். நல்ல காளானா இதே மாதிரி தான் மண்ணுக்குள்ளேருந்து வெடித்து வரும். ஆனால் அதில் வித்தியாசம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காளான் வந்து கொஞ்சம் வழுவழுப்பு தன்மையாட்டு இருக்கும். அந்த காளான் இதே மாதிரி தான் முளைக்கும். அந்த காளானை பிடுங்கக்கூடிய நேரத்துலேயே நீளமாக ஆணி வேர் நீளமாக, அதுவும் ரொம்ப சதப்பிடிப்போடு வரும். பிடுங்கச்சிலேயே ரொம்ப நீளமாக தான் வரும். இது வந்து நான் வாட்டர் ஆப்பிளுக்கு மண் பாத்தி பிடிச்சி வச்சுருந்த இடத்துல தான் வந்துருந்துச்சு. அதுலேயே நிறைய காளான் இருந்துச்சு. சப்போஸ் இது வந்து நல்ல காளானாக இருந்தால் ஒரு கூட்டுக்கு தாராளமாக காணும். நான் பக்கத்தில் எதுவும் இருக்கா அப்படின்னு தேடி பார்க்குறேன். ஆனால் பக்கத்தில் ரொம்ப இல்லை. ஆனால் இந்த காளானே எப்படி பார்த்தாலும் ஒரு 10-15 இருக்கும். நல்ல காளானாக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்குள்ளே கண்டிப்பாக எப்படியும் நிறைய பூச்சி வந்து அதை அரிச்சிரும். பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஆணி வேறே கிடையாது. இது வந்து அப்படி ரொம்ப ஷார்ட்டாட்டு முடிஞ்சிருச்சு. இது வந்து கண்டிப்பாக கள்ள காளான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நேற்று உள்ள வீடியோவில் தான் பச்சையம் இல்லாத தாவரம் எது காளான் அப்படின்ட்டு வீடியோ பார்த்துருந்தோம். அதே போல் இன்றைக்கி பச்சையம் இல்லாத காளானை பிடுங்கிட்டோம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த காளான் வந்து மொட்டு மாதிரி தான் இருக்குது. இது இன்னும் விரியலை, இன்னும் விரியறதுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக ஆகும். ஆனால் நல்ல காளான் வந்து ஒரே நாளையில் விரிஞ்சிரும். விரிஞ்சதுக்கு அடிப்பக்கம், அந்த கொடை மாதிரி இருக்கிறதுக்கு அடிப்பக்கம் வந்து நல்ல காளானுக்கு வந்து பியூர் ஒயிட்டாக இருக்கும். இந்த காளானை பாருங்கள், பார்க்குறதுக்கே கொஞ்ச நேரத்தில் இப்போ கலர் வந்து டல்லாக தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெட் கலர் மாதிரி, ஒரு ஆஷ் கலர்னையும் சொல்ல முடியாது, பிளாக் கலர் மாதிரியும் சொல்ல முடியாத ஒரு டார்க் கலரில் இருக்கும். அது விரிஞ்ச பிறகு நான் முந்தையே சொன்ன மாதிரி ஒரு காப்பி கலரில் அதுக்கு கொடை பக்கம் கீழ் பக்கத்தில் இருக்கும். இப்போவுமே இந்த செடி இதை பார்த்தீங்கன்னா மைல்டாக பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இது வீட்டு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால பிள்ளைங்க வந்து, அதாவது இந்த காட்டு காளான் பொதுவாக வந்து வீட்டு பக்கத்துலலாம் நிறையா இருக்கும். இந்த காளானை பாருங்கள், இப்போ பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது மைல்டாக ஒரு ரெட் கலர் மாதிரி அப்படி அந்த ரெட்டிஸாக மாறும்.
பொதுவாக நல்ல காளான் வந்து தோட்டத்துலேயோ இல்லை ஒரு சுத்தமான இடத்துலையோ முளைக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். காட்டு காளான் கண்டிப்பாக இப்படி வீட்டு பக்கத்தில் இருக்கும். அது பக்கத்தில் பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க விளையாடினாங்கன்னா நம்ம கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து நல்ல காளானை பிடுங்கிட்டு வர்றதை பார்த்து அந்த பிள்ளைங்க சப்போஸ் இது நல்ல காளானாக இருக்கலாம் அப்படின்ட்டு தூக்கி வாயில் வச்சிடக்கூட சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம கவனமாகவே பிள்ளைங்களை இந்த இடத்துல விடணும். கூடிய சீக்கிரத்துலேயே எங்கள் தோட்டத்தில் வந்து நல்ல காளான் முளைச்சிரும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காளானை பிடுங்கி நல்ல வீடியோவும் போடுவேன் பாருங்கள். இப்போ எல்லா காளானையும் ஒரு வழியாக பிடுங்கியாச்சு. அந்த நேரத்தில் நிறைய மழை பெய்துட்டே இருந்துச்சு. நான் இந்த வீடியோ வந்து காளான் முளைச்சி கொஞ்சம் 5-6 நாள் கழித்து தான் வீடியோ போடுறேன். அந்த காளானை நான் பிடுங்கி அப்படியே போட்டிருந்தேன். அந்த காளான் எந்த விதமான அதாவது அழிஞ்சி போகலை. ஆனால் அந்த காளான் வந்து அப்படியே ஒரு பிளாஸ்டிக் தோல் மாதிரி, இது காட்டு காளாங்கிறதுனால நல்ல காளான்னா அப்படியே உடனே அழுகியும் போயிடும். இதுக்கு வந்து எந்த பூச்சி எதுவுமே வரலை. ஆனால் அந்த காளான் அப்படியே தான் இப்போ வரை கிடக்குந்துட்டே இருக்குது. நான் அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அடுத்ததாக நான் இது முன்னையே சொன்னது மாதிரி நம்ம வாட்டர் ஆப்பிள் மரத்துக்கு கீழே தான் இதை நிறையா பிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். பிடுங்கி முழுசு முழுசாக தான் போட்டிருக்கேன். நம்ம வாட்டர் ஆப்பிள் மரத்துக்கு கீழே தான் இது காய்ச்சிருக்கிறதுனால பாருங்கள், வாட்டர் ஆப்பிளில் பூவெல்லாம் பூத்தாச்சு. இனி சீக்கிரமே வாட்டர் ஆப்பிள் வந்து நல்லா காய் காய்க்கும். அப்போ வந்து ஒரு கலர்ஃபுல்லான வீடியோ போடுவேன். அப்போ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.